இது வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற நாங்கள் ஒரு நன்றி கடன்.
நன்றி கடை.
என்ன செய்கிற எவ்வளோ இழந்துட்டோம்.
ம்
இந்த மச்சான் மாதிரி சௌரங்கள் கன பேர் இழந்துருக்கிறோம்.
நல்லா
இந்த திரைக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு குடிச்சு வைக்கணும்.
கொடுத்து வைக்கணும் உண்மையா.
2009ஆம் ஆண்டு யுத்தகால பகுதியிலே எங்களுடைய மக்கள் கற்பழிக்கப்பட்டு, உடைமைகள் அவிழ்க்கப்பட்டு, அங்கவீனங்களாக உயிரோடு புதைக்கப்பட்டு பல்வேறு சிக்கல்கள் மத்தியிலும்
இல்லை, இந்த சின்ன சின்ன குழந்தை பிள்ளைகள் எல்லாமே வந்து நிற்கிறாங்க பாருங்க. நின்று அந்த கஞ்சியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு தான் போகிறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த அளவுக்கு வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. கஞ்சி வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க அம்மாக்கள். இங்க பாருங்க, ரெடியாகி கொண்டு இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்துக்கு பின்பதாக நிற்கிறோம். இதில் தியாக திலீபன் அண்ணாவுடைய அந்த நினைவு தூபி இருக்குது. இந்த இடத்துல வந்து வருடா வருடம் இந்த மாதத்தில் எல்லாருக்குமே தெரியும் முள்ளிவாய்க்கால் மாதம் என்றபடியாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து இந்த இடத்துல வந்து காய்ச்சி எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு வந்து இப்படி ஒரு செயற்பாடு நடந்தது, எங்களுடைய தமிழினம் வந்து அழிக்கப்பட்டது, அவர்களுக்கான ஒரு நீதி கிடைக்கணும், எதிர்கால சந்ததிக்கு வந்து இப்படி ஒரு வரலாறு, இப்படி ஒரு விஷயம் ஒன்று எங்களுடைய தமிழினத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு துரோகம் ஒன்று நடந்தது, மக்கள் எல்லாம் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்றதை வந்து அடுத்த சந்ததியினருக்கு வந்து எடுத்து கூறுறதுக்காக இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியாக இருக்கட்டும், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களாக இருக்கட்டும், இவ்வாறான விஷயங்கள் வந்து எங்களுடைய தமிழினத்தினுடைய உணர்வு பூர்வமான தலைவர்களால் ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு பிரதேசங்களில் இருக்கிறவங்களும் ஊர் மக்களும் சேர்ந்து இவ்வாறான ஒரு செயற்பாடுகளை வந்து செய்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பகிர்ந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அதில் கலந்து சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றாலே எல்லாருக்குமே தெரியும், உப்பில்லாத கஞ்சி. அந்த இடத்துல வந்து உப்பே இல்லை. கிடைக்கின்ற பொருட்களை வச்சு அரிசியையும் தண்ணியையும் வச்சு அந்த இடத்துல மக்களோட தங்களுடைய உயிரை வந்து காத்து கொள்றதுக்காக இந்த கஞ்சியை வந்து குடிச்சு தான் அவங்க வந்து உயிர் வாழ்ந்தாங்கன்றதை வந்து இந்த இடத்துல நாங்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து நினைவு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நல்லூர் பகுதியில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். வருகின்ற எல்லாருமே வந்து நின்று இந்த கஞ்சியை வாங்கி பாருங்கள், இந்த கஞ்சியை வாங்கி உணவுபூர்வமாக வந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க அம்மாக்கள். இங்க பாருங்க, ரெடியாகி கொண்டு இருக்குது.
என்ன தேங்காய் சட்டை என்ன செய்றீங்க? குடிக்கிறதுக்காண்டி. ஆமாம், இல்லை சுரண்டி கொண்டிக்கணும் மக்கள். இங்கே எல்லாம் அண்ணையாக்கள் எல்லாம் இருக்கணும். ஒரு கட்டம் முடிஞ்சுது. அங்கே முடிஞ்சுது என்ன? ரைட் ரைட். நீங்கள் அடுத்த கட்டம் கொஞ்சம் நடக்குது. ஓகே ஓகே. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தியாக திலீபனுடைய அந்த நினைவு தூவி இருக்குது. இந்த தூவிக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் இதுலையும் காய்ச்சி பாருங்கள், ஏராளமான ஆட்கள் வந்து நின்று இந்த கஞ்சியை வந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிற்கிற ஆட்களுக்கு எல்லாம் வந்து கஞ்சி வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், அதிகமாக இந்த சிரட்டை எல்லாம் வந்து கொடுப்பாங்க. இது வந்து உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு விஷயம் உண்டு. இதில் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லி இதில் இந்த விளம்பரங்கள் கூட அடித்து இதில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரியணும்னு சொல்லி. மாமா வந்து வெட்டாப்பள்ளியிலேருந்து வந்து இப்போ கஞ்சி குடிக்கிறாரு. என்ன
வார விஜயெல்லாம் எடுத்துட்டோம் தாரமா.
ஏராளமான மக்கள் வந்து வந்து ரெண்டு பேரும் ஆட்டோவில் எல்லாம் நிப்பாட்டி வந்து நின்று வேண்டி குடிச்சிட்டு போகிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி இந்த இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து?
இது வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு செய்கிற நாங்கள் ஒரு நன்றி கடன்.
நன்றி கடை.
என்ன செய்கிற எவ்வளோ இழந்துட்டோம். இந்த மச்சான் மாதிரி சௌரங்கள் கன பேர் இழந்திருக்கிறோம்.
நல்லது,
இந்த தரையை வாங்கி குடிக்கிறதுக்கு குடிச்சு வைக்கணும்
கொடுத்து வைக்கணும் உண்மையா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
இது எங்களுடைய என்ன சொல்கிறது, எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கம் தான் சொல்லணும்.
அங்கம் ஒரு வரலாறு.
அந்த அளவுக்கு ஒரு வரலாறு, நீங்கள் அதை இடம் பிடிச்ச ஒரு நினைவு என்ன.
இது வந்து ஒரு வரலாறு.
ஓகே, இந்த உப்பு இல்லாத கஞ்சி என்று சொல்கிறது என்னதுக்கான?
இது வந்து ஓ அது அதாவது வந்து இது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, இது இந்த சேவையை நாங்கள் கண்டோனே கவலை வந்துச்சு எனக்கு.
அந்த இடத்துல உப்பு இல்லை என்ன கவலை கண்டிப்பாக. ஏன்னா இதை குடிச்சு தான் எங்களோட உயிர்கள் வந்து வாழ்ந்தவ தங்களோட உயிரை
வாழுகின்றோம் என்ன வாழ்ந்தவ பழைய கால தாக்கள் காலமேல குடிச்சுதான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது.
குடிச்சு தான் நான் வாழ்ந்தவ.
இப்போ நாங்களும் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை பண்ணி விட்டுட்டோம்.
இல்லை, அந்த இடத்துல அந்த என்ன சொல்கிறது, உப்பே இல்லாத என்ன, உப்பு இல்லை என்ன, எங்களுக்கு கிடைச்ச வந்து அரிசியும் தண்ணி தான்.
ஓ ஓ ஓ தண்ணி
அதை வச்சு தான் நான் இந்த உயிரை காத்து பாதுகாத்துருக்கேன்.
படையம் பாதுகாத்திருக்கு இவ்வளோ காலம். எங்களுக்கு என்றால் இவள் வந்து இப்படி வந்து எல்லாம் வந்துட்டாங்க.
மேலே இது எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் கடத்தணும் என்ன. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு இப்போ நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாது தெரியல, தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது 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 தெரியப்படுத்த வேணும், தெரியப்படுத்த.
நாங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்தணும். சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். மே 18 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட இடத்தில் தமிழர்களுடைய ஒரு குறுகிய நிலப்பரப்பில் இந்த மக்கள் சுற்றவர ஆயுத முனைகளில் ஒடுக்கப்பட்டு இனப்படுகொலை நடந்த அந்த முள்ளிவாய்க்காலில் எங்களுடைய மக்களுடைய பசியை போக்கினதுதான் இந்த கஞ்சி. பாதுகாப்பு வலயம் என அரசாங்கம் அறிவிக்கப்பட்ட பிரதேசத்தில் மக்கள் அந்த பாதுகாப்பான வலயத்தை நோக்கி அந்த பிரதேசத்தில் தங்களுடைய உயிரை காக்கிறதுக்காக அங்கே சென்ற நேரம் கொத்து குண்டுகளை அடித்து எங்களுடைய தமிழ் இனத்தை அழித்த அந்த வரலாற்று படுகொலை பலிகளை சுமந்த இந்த வாரமே மே 18 வாரம். இந்த வாரத்தில் அங்கே பொருளாதார தடையால் ஒரு உப்பு கூட இல்லை. அந்த நேரத்தில் போதிய அரிசி இல்லை. இருக்கிற அரிசியில் தண்ணியை ஊற்றி காய்ச்சப்பட்டு அவருடைய தற்காலிக பசியை போக்கினது. அந்த நேரத்தில் கூட அந்த கஞ்சி காய்ச்சப்பட்ட அந்த பானைகள் கூட இராணுவத்தால் அடிக்கப்பட்ட அந்த செல் துகள்கள் பதம் பார்த்து பல உயிர்களை காவு கொள்ளப்பட்ட அந்த வரலாற்று துயரம் மிக்க இந்த சம்பவத்தை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு மிக்கவர்களாக இருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு ஆயுத போராட்டத்தில் அல்லது பொதுமக்களை இராணுவத்தினரிடம் சரணடைய சொல்லி அரசாங்கம் அறைகூவல் விட்டிருந்தது. அதனை நம்பி பல பேர் அரசாங்கத்தில் சரணடைஞ்சார்கள். அதை விட பெற்றோர்கள், இதில் நிற்கிற பெற்றோர்கள் தங்களுடைய கணவன்மார்களை பிள்ளைகளை இந்த இராணுவத்தினரிடத்தில் கையளிக்கப்பட்டார்கள், உயிரோடு கையளித்திருந்தார்கள். ஆனால் 16 ஆண்டுகள் கடக்கின்ற இந்த நேரத்தில் இந்த உயிரோடு ஒப்படைக்கப்பட்டவர்களுடைய நிலவரம் இதுவரைக்கும் என்னவென்றே தெரியாமல் இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த போரின் பெயரில் கைது செய்யப்பட்ட போர் சூழல் காலப்பகுதியில் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வெளியிலேயும் சரி அல்லது கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்கும் சரி கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் சிறைகளில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மீதம் இன்னும் 10 பேர் 30 ஆண்டுகளாக இன்னும் இருக்கின்றார்கள். ஆனால் போர் முடிந்து ஒரு சமாதான சூழல் ஏற்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கங்கள், ஆனால் அவர்களை இன்னும் முழுமையாக விடுவிக்கப்படுகின்ற ஒரு சூழல் இன்னும் நிலவில்லை. அதே போல கடந்த அரசாங்கங்களில் இந்த கைதிகளுடைய விடுதலை சர்வதேச மட்டத்தில் ஏற்பட்ட அழுத்தங்கள், பொருளாதார நெருக்கடிகளால் அந்த அரசாங்கங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருந்த வரலாறு சம்பவங்களும் இந்த மண்ணில் அரங்கேறியிருந்தது. ஆனால் தற்போது உள்ள அரசாங்கம் தன்னுடைய ஆசனங்களை, தன்னுடைய கதிரைகளை, தன்னுடைய ஆட்சிகளை தக்க வைத்து மேலும் அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கான ஒரு முனைப்பு காட்டியிருக்கிற இந்த நேரத்தில் கூட எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் அவர்களுடைய விடுதலை தொடர்பாக எந்த விதமான பேச்சும் இடம்பெறவில்லை. ஆனால் உறவுகள் குரலற்றோர் குரல் அமைப்பு கைதிகளுக்காக வேலை செய்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் மின்னஞ்சல் ஊடாக நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். அதே நேரத்தில் பிரதமருடைய கையில் நேரடியாக கையளிக்கப்பட்டிருந்தது இந்த மகஜர்களும் இந்த இவர்களுடைய விடுதலைக்கான கோரிக்கைகளும். ஆனால் இன்று வரை இடம்பெறவில்லை. நேற்று வெசாக் தினத்தை முன்னிட்டு 388 பொது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் கூட நாங்கள் எதிர்பார்த்திருந்தாங்கள் இந்த 10 பேருக்கு விடுதலை கிடைக்கும் என்று. கடந்த சுதந்திர தினத்தில் கூட, இதில் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தில் கூட பல கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் ஒருத்தர் கூட இந்த அரசாங்கத்தால் இந்த நிமிடம் வரை விடுதலை செய்யப்படாது எங்களுக்கு ஏமாற்றத்தையும் கவலையும் அளிக்கின்றது. அதே நேரத்தில் வடக்கு கிழக்கில் பெரும்பாலான தமிழ் மக்கள் தமது விருப்பத்துக்கு மாறாக இவர்களை நம்பி வாக்களித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஏமாற்றப்பட்ட ஏமாற்ற சூழல் தொடர்ந்து நிலவிக் கொண்டிருக்கின்றது. எனவே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு உங்களுடைய கரங்களில் உங்களுடைய கைகளில் உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட உறவுகள், அதே நேரத்தில் வெள்ள வேன்களில் இந்த இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் பல பேரால் எங்களுடைய உறவுகள் துடிக்க துடிக்க இழுத்து கொண்டு போனார்கள். இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்குரிய நீதி நிலைநாட்டப்படவில்லை. அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இந்த அரசாங்கங்கள் எதுக்கும் பதில் கூறவில்லை. எனவே இந்த தருணத்தில் நாங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அழுகிறதுக்கு கூட கண்ணீர் உடல்கள் இல்லாமல் பல பலிகளோட வீதி வீதியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்குரிய நீதி வேண்டும், தங்களோட கையால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்குரிய நியாயம் வேண்டும், அவர்களை உயிரோட எங்கட கையில் ஒப்படையுங்க என்று சொல்லி கடந்த அரசாங்கத்திட்ட கேட்டிருந்தது. அது ஏமாற்றத்தில் முடிந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்படுத்ததுக்கு பின்னர் இந்த கோரிக்கைகள் தொடர்ச்சியாக வலுப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் கூறவில்லை. எனவே இந்த அரசு கடந்த காலத்தில் இப்படி ஒரு ஆயுத போராட்டத்துக்குள்ளால வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஜனநாயகத்தில் இந்த நாட்டினுடைய அரசியலை தீர்மானித்து இந்த அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றது. ஆனால் இவர்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பல பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கு இந்த அரசாங்கங்கள் பொது மன்னிப்பு அளித்து அவர்களும் இன்று ஆட்சி பீடத்தில் அந்த ஆட்சி அரசு நிர்வகித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த இலங்கை தீவிரதான் இந்த தமிழ் மக்களும் வாழ்ந்த இந்த சூழல்ல நாங்களும் இந்த தேசத்தில் சுதந்திரமாக வாழணும் என்ற இந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த நியாயமான தீர்வு கிடைக்கணும் என்று இந்த பல உயிர்களை கொண்டு இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த வாரத்தில் நாங்கள் வலிந்து இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் சாதாரணமாக காலத்தை கடத்தி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை இழுத்தடித்து எங்களுக்கு ஏமாற்றமான பதில் சொல்லாமல் பொறுப்பு வாய்ந்த அரசு, எல்லாருடைய மக்களுடைய பொறுப்போட வந்த அரசு இதுக்கு நியாயமான தீர்வு தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேண்டி நிற்கிறோம் இந்த நேரத்தில். நன்றி.
இந்த பகுதியிலையும் பாருங்கள், இப்போ வந்து இங்கே காய்ச்சி கொண்டு வந்த கூழ் இப்போ கூழ் எல்லாமே வந்து காய்ச்சி முடிஞ்சுது. முடித்து இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த சிரட்டைகளுக்கு பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. இல்லை இந்த சின்ன சின்ன குழந்தை பிள்ளைகள் எல்லாமே வந்து நிற்கிறாங்க பாருங்க. எல்லாருமே இந்த கூழ் இந்த கஞ்சி குடிக்கிறதுக்காக சிங்கள ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கணும் இந்த கஞ்சி குடிக்கிறதுக்காக பாருங்க.
வணக்கம். இன்றைய இந்த கிழமையானது முள்ளிவாய்க்கால் கஞ்சி, அதாவது துக்கவாரமாக நாங்கள் கொண்டாடுகின்றோம். 2009ஆம் ஆண்டு யுத்தகால பகுதியிலே எங்களுடைய மக்கள் கற்பழிக்கப்பட்டு, உடைமைகள் அவிழ்க்கப்பட்டு, அங்கவீனங்களாக உயிரோடு புதைக்கப்பட்டு பல்வேறு சிக்கல்கள் மத்தியிலும் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக அன்று என்ன கிடைக்கப்பட்டதோ அதை கொண்டு ஒரு கஞ்சியாக காய்ச்சி தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அவர்கள் கழித்துக் கொண்டார்கள். அந்த நினைவுகளை நாங்கள் மக்களுக்கு எடுத்து கூறும் முகமாக இந்த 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 கிழமையிலே நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை மக்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இது வெறுமனே கஞ்சி மட்டுமல்ல, இது உணர்வு, இது எங்களுடைய தேசியம், இது எங்களுடைய வரலாறு. இதை நாங்கள் ஒரு சம்பவமாக பார்க்கக்கூடாது. எங்களை தேசியத்துக்காக, எங்களுக்காக மரித்த வீரர்களுக்காகவும், நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக போராடி மரித்த தோழர்களுக்காகவும், சாதாரணமாக வாழ்ந்த மக்களுக்காகவும் நாங்கள் பல நினைவஞ்சலிகளை மேற்கொள்கின்றோம். அந்த நினைவஞ்சலிகளில் ஒன்றுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியானது. இந்த நினைவுகள் எங்களுடைய மக்கள் உரிமைக்காக போராடியதன் விளைவாக தங்கள் இன்னுயிரை ஈத்து மாய்த்து கொண்டார்கள். அவர்கள் வந்து காணாமல் ஆக்கப்பட்டார்கள், கற்பழிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கான சர்வதேச விசாரணைகள் நடைபெறவே இல்லை. அதை ஏன் என்று கேட்க ஆட்களும் இல்லை. அதற்காகத்தான் நாங்கள் மக்களுக்காக இன்று வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இளம் சமூகத்தினர் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இளம் சமுதாயத்துக்கு வந்து தெரியப்படுத்தணும், நாங்கள் கடத்தணும்.
ஒவ்வொரு இளம் சமுதாயமும் இந்த இழந்த இழப்புகளும் அதனுடைய வலிகளையும் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் நேரடியாக கண்டிருக்கின்றோம். அதனால் பாதிக்கப்பட்டவர்களோடு கலந்துரையாடி இருக்கின்றோம். அதன் நினைவுகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த போதை வஸ்துக்களாலும் இந்த போன் கலாச்சாரத்துக்குள்ளேயும் நீங்கள் அப்படியே மூழ்கி கிடக்காது உங்களுடைய வரலாறுகளை படியுங்கள். உங்களுடைய சந்ததிகளை இந்த தமிழ் மக்கள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு சமூகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆட்களாக வர வேண்டும். நாங்கள் இங்கே இந்த இடத்திலே நின்று பேசுகின்றோம் என்று சொன்னால் அது உங்களுக்காகத்தான், உங்களுடைய நினைவுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான். ஆகவே இந்த இளம் சமூகத்தினர் இந்த எங்களுடைய தேசிய உணர்வுகளையும் எங்களுடைய விடுதலைகளையும் புரிந்து கொள்ளாதவர்களை நீங்கள் ஒவ்வொருவராக இனங்கண்டு கொள்ள வேண்டும். இந்த உணர்வுகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எங்களுக்காக மரித்தவர்களையும் எங்களுக்காக போராடியவர்கள் கொல்லப்பட்டதையும் அவர்களை நாங்கள் நினைவு கூறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட தடைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன ரீதியான ஒரு அடக்குமுறையை இந்த சர்வதேசம் விளங்கிக் கொள்வதற்கு மக்கள் இந்த வாரத்தை ஒரு புனித வாரமாக கருத வேண்டும். இந்த இது தொடர்பான விளக்கங்களை எல்லோரும் அறிந்து கொள்வதற்கு உலகளாவிய ரீதியிலே தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் எங்களுடைய தமிழ் மக்கள் பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் அனைவருக்கும் எடுத்து கூற வேண்டும். இறந்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தங்களுக்கான நீதியை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நீதிக்காக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் இறுதி காலம் வரைக்கும் போராடுவோம். இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இறந்தவர்களுக்கான ஆத்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும். தங்கள் இன்னுயிரை ஈத்த போராளிகளுக்கான மரியாதைகள் உரிய முறையில் கிடைக்கப்பெற வேண்டும். இதுவரையும் என்னுடைய கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றி.
நன்றி அக்கா, நன்றி. அதில் வீதியில் போகிறார்கள் எல்லாருமே வந்து நின்று அந்த கஞ்சியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு தான் போகிறாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் அந்த அளவுக்கு வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயற்பாடு அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். நாங்களும் இந்த நல்லூர் வளாகத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து இப்போ குடிச்சு கொண்டிருக்கிறோம்.
சரியா நிப்பாட்டி. அப்போ அங்கே வாங்கி குடிங்க, அங்கே குடிங்க. எங்கன்னா குடிச்சா சரி.